வணக்கம் நண்பா, என்னோட பேர் காலிஸ். இல்லை, நான் இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக எடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் நினச்சிருந்தேன். ஆனால்
அப்புறம் என்ன மயத்துக்கு நீர் எங்க வந்தீரு?
இந்த வீடியோ எடுக்கக்கூடிய ஒரு சுச்சுவேஷன் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சோழர்களுடைய வரலாறை தொடர்ந்து போகலாம், யார் உண்மையான சோழர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டு நம்ம பாகம் ஒன்று வந்து போட்டாச்சு. இன்னுமே வந்து ரெண்டாவது பாகம் வந்து போடலை. ஏன்னா நம்ம போன வாட்டி இளஞ்சேட்சென்னியோட முடிச்சிருக்கோம். இளஞ்சேட்சென்னி, சேட்சென்னி இவங்க ரெண்டு பேர் இருந்தாங்க. இவங்களுக்கான மகட்பேறுகள் வந்து எத்தனை பேருன்னு தெரியலை. கரிகாலன்கிற பேர்லேயே அதே காலத்தில் ரெண்டு கரிகாலர்கள் ஆட்சி பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி நம்ம தேடி போகலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இருந்தாலும் ஒரு சில பேர் நம்மளுடைய நம்பர் கொடுத்துருந்தோம். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் ஒரு சிலவங்க வந்து ஒரு கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. இது எதுக்குப்பா உனக்கு தேவையில்லாத வேலை, வேண்டாத வேலை அப்படிங்கிற மாதிரியும், ஒரு சிலவங்க நம்ம யூடியூப்லேயே கமெண்டில் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இது எதுக்கு உனக்கு தேவையில்லாத வேலை, அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசிலேயே உன்னுடைய சாதியை எப்படி உன்னோட என்னோட ஜாதியில் வந்து நான் கொண்டு வந்து முடிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில பேரும் இப்படி ஏகப்பட்ட கமெண்ட்கள் வந்து பண்ணியிருந்தாங்க. இன்னும் ஒருத்தவங்களை பார்த்தீங்க அப்படின்னா, இல்லை இது வந்து எங்கள் சாதியை சேர்ந்தவர் தான் சோழர்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு ஒருத்தவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. நான் சொல்லிக்க விரும்புகிற ஒரே ஒரு விஷயம், நம்ம ஏற்கனவே கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வீடியோ போட்டுட்டோம். சாதிகள் இல்லை, சாதிகள் இல்லை, சாதிகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ரெண்டு மூணு வீடியோ போட்டுட்டோம். அது மாதிரி நம்ம வீடியோக்களை தொடர்ந்து பார்க்குற நண்பர்கள் எல்லாருக்கும் தெரியும். ப்ளஸ் பார்க்காத நண்பர்களும் நீங்கள் நம்மளுடைய பிளேலிஸ்ட்டையும் சரி நம்மளுடைய ஃபுல் வீடியோ எடுத்து பாருங்கள். எங்கேயாச்சும் நான் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை உயர்த்தி பேசியிருக்கேனா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தயவு செய்து பார்த்துருங்க. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, எனக்கு இந்த விஷயம் தான் உறுத்திக்கிட்டே இருந்தது. என்னென்னா, கடைசியில் நீயும் சாதியில் கொண்டு வந்து சோழர்களை கொண்டு வந்து அடைக்கிருவ, இதான் உண்மை, இதான் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரே ஒரு விஷயத்தை நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். அதுக்காக தான் இந்த வீடியோ. நானும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நாளாக நானும் வரலாற்றை பற்றி படிச்சுக்கிட்டு தேடிக்கிட்டு இருந்தேன். என்ன தான் தேடினாலும் என்னோடய மைண்டு இந்த கமெண்ட்குள்ளே வந்து வந்துட்டு போகுது. ப்ளஸ் கமெண்டோடு நின்றாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு கால் பண்ணி பேசுனாங்க, ப்ளஸ் வாட்ஸ்அப்லையும் மெசேஜ் பண்ணியிருக்காங்க. அதனால தான் இந்த வீடியோ கொஞ்சம் போட வேண்டியதாக போச்சு. அந்த ரெண்டாவது பாகம் வர்றதுக்கு முன்னாடி இந்த வீடியோ போட்டலாம் அப்படிங்கிறதுக்காக தான். ஒரே ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்குங்க நண்பா, கண்டிப்பாக சொல்கிறேன், இது வந்து சாதிய ரீதியில் நம்ம போக போகிறது கிடையாது. அதாவது சோழர்கள் அப்படிங்கிறது நம்ம தமிழ் மன்னர்கள், அவங்கள கொண்டு போய் சாதாரண ஒரு சாதி அப்படின்னு இன்னைக்கு வச்சு சாதியால் எத்தனை ஆவணக்கொலைகள், சாதியால் எத்தனை பிரிவுகள் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியும். அந்த சாதாரண ஒரு அற்ப விஷயத்துக்குள்ள கொண்டே கண்டிப்பாக அடைச்சிட மாட்டோம். நம்மளோட நோக்கம் உண்மையான சோழர்கள் யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக தான். இன்னொரு விஷயம், வரலாறு சொல்லக்கூடிய ஒரு சிலவங்களே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, இவங்க தான் சோழர்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கிடைச்ச ஆதாரத்தை வச்சு கடைசியில் கொண்டு போய் முடிச்சிட்டாங்க. ஆனால் அது உண்மையா அப்படின்னு கேட்டால் நூறு சதவீதம் உண்மை கிடையாது. ஏன்னா பல வரலாற்று ஆய்வாளர்கள் அதை வந்து ஏற்றுக்கறல. ஒரே ஒரு யூடியூபரோ ரெண்டு ஒரு ஒரு நாலஞ்சு யூடியூபர்ஸ் வந்து அதை வந்து சொல்லியிருக்காங்க இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் கிடையாது, அவங்களுமே நாங்கள் இந்த சாதி தான் அப்படின்னு சொல்லிட்டு வெளிப்படையாகவும் பேசிட்டாங்க. இங்கே ஒரே ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்குங்க, சாதி அப்படிங்கிறதே கிடையாது. நான் இந்த விஷயத்தை கண்டிப்பாக நான் பதிவு பண்ணுறேன். ஏன்னா கிட்டத்தட்ட நம்ம சோழர்களுடைய வரலாறு பாகம் ஒன்று போட்டதுக்கப்புறம் கிட்டத்தட்ட நாலஞ்சு புத்தகம் நான் படிச்சிட்டேன். அது மட்டும் கிடையாது, புறநானூற்று புத்தகத்தை ஃபுல்லாமே முடிச்சிட்டேன். அதில் எந்த இடத்துலையுமே யாரையுமே சாதி ரீதியாக குறிக்கலை. குலங்கள் இருந்தது, அதாவது தனித்தனியான குலங்கள் இருந்தது. அதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நிலத்தை பொறுத்து, இந்த நிலத்தில் வாழ்கிறாங்களா அவங்க ஒரு ஒரு குலத்துக்காரவங்க, இந்த நிலத்தில் வாழ்கிறாங்களா இவங்க ஒரு ஒரு குலத்துக்காரவங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இதுவுமே அந்த குலங்களுமே பார்த்தீங்க அப்படின்னா சம்திங் புராண புராண கதைகள் இருக்குல்ல, அதில் லைட்டாக டிஃபர் ஆகி தான் வருது. ஸோ அதனாட்டி நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, சாதிங்கிறத மறந்துடுங்க. சாதி கிடையாது. ஒரு தமிழ் மன்னனை சாதாரண சாதி அப்படிங்கிற வட்டத்துக்குள்ள நம்ம அடைக்கக்கூடாது. ரெண்டாவது நோக்கம், நம்ம தமிழ் மன்னரை மிகைப்படுத்திலாம் சொல்லவே தேவையில்லைங்க. ஆல்ரெடி நம்ம தமிழ் மன்னர்களுடைய வீரத்தை பற்றி சொல்லணும்னா அது சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த வீரத்தையும் மிகைப்படுத்தி சொல்லிடுறாங்க. ஸோ வர நம்மளுக்கு அதாவது வரலாறை தெரிஞ்சுக்கணுன்னு வர்றவங்க வர்ற நம்ம நண்பர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஸோ இதான் வரலாறு அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் தேடுறாங்க, விக்கிபீடியாவில் தேடுறாங்க. ஸோ அதை படிச்சுட்டு என்ன பண்ணிடுறாங்க, ஓ இதான் உண்மையான வரலாறு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப பேர் நம்ப ஆரம்பிச்சுறாங்க. அது வந்து தவறு. உண்மையான வரலாறு இதுதான் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறதுக்காக தாங்க நம்மளுடைய சேனலோட நோக்கமாக போயிட்டே இருக்குது. ஸோ விக்கிபீடியா பார்த்தோ இல்லை சாதாரணமாக எதை ரெண்டு புக்கை மேய்ஞ்சிட்டோ நம்ம கதை சொல்ல போகிறது கிடையாது. உண்மையான வரலாற்றை எங்கெங்கே தேடணுமோ அங்கங்கே தேடி சேகரிச்சுக்கிட்டு இருக்கோம். ஏன் நான் நினச்சிருந்தா பாகம் ஒன்று போட்ட உடனேமே பாகம் ரெண்டும் போட்டிருக்கலாம். சும்மா விக்கிபீடியாவில் இருக்கிறதே இல்லை ரெண்டு புக்கை படிச்சுட்டோ இதான் உண்மையான வரலாறு, அப்பா இளஞ்சேட்சென்னி இருந்தார்ப்பா, அதுக்கப்புறம் வந்து கரிகாலன் வாழ்ந்தார்ப்பா, கரிகாலனுக்கு அப்புறம் வந்து நலங்கிள்ளி நெடுங்கிள்ளி வாழ்ந்தாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு போக தெரியும். ஆனால் இது உண்மையா, இந்த கேப்பில் என்ன நடந்திருக்கு, இதில் வேறு மற்ற மன்னர்கள்லாம் வந்து யார் யார் இருந்தாங்க, இதெல்லாம் வந்து முழுமையாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இதை முழுமையாக தெரிஞ்சால் தான் இன்றைக்கி சோழர்களுடைய வாரிசு யார் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். ஸோ அதுக்காக தான் பாடுபட்டுக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ மறுபடியும் சொல்லிக்கிறேன், பேட் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்காக ஒரு ரொம்ப மோசமான வார்த்தைகளை சொல்லி பண்ணாதீங்க. ஸோ ஒரு மீம் கூட இருக்குல்ல, இவன் தாண்டா எங்கேயோ சமத்தையாக குத்து வாங்கியிருக்கான்னு சொல்லிட்டு அது மாதிரி ரொம்ப பேர் வந்து கலாய்க்கிறாங்க. ஸோ நம்மளுக்கு ஒன்றும் தெரியாது, இவன் கலாய்ச்சா ஒன்றும் பண்ண ஒன்றும் ரியாக்ட் பண்ண மாட்டான் அப்படிங்கிற மாதிரி. ஆக்சுவலி நான் அந்த பேட் கமெண்ட்டுக்கெலாம் வந்து ரியாக்ட் பண்ணக்கூடாது தான், இருந்தாலும் அடிக்கடி கால் வந்துக்கிட்டு இருக்குது, மெசேஜ் வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ கண்டிப்பாக சொல்கிறேன், மறுபடியும் சொல்கிறேன், சாதிங்கிற ஒரு சாதாரண வட்டத்துக்குள்ளே என் தமிழ் முன்னன்னா நான் அடைக்க மாட்டேன். பாருங்கள். ஆ அப்புறம் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். அதாவது யூடியூப்லேயும் சரி ஃபேஸ்புக்லேயும் சரி பழைய வீடியோ தான். ரஞ்சித்து டேரக்டர் ரஞ்சித் இருக்கார் இல்லையா, அவர் வந்து ராஜராஜ சோழனை பற்றி தப்பாக பேசின ஒரு வீடியோ வந்து அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகிட்டுருக்கு. அதே விஷயம் அவர் கோர்ட்டில் போயிட்டு நான் வந்து தப்பாக பேசிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, ஆதாரம் இல்லாமல் பேசிட்டேன் அப்படின்னு சொன்ன மன்னிப்பு கேட்ட வீடியோ இன்னும் பெருசாக வந்து மூவ் ஆகலை. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க, ஏன்னா கொஞ்சம் பேருக்கு அது தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா ராஜராஜ சோழன் வந்து அவர் காலத்தில் வந்து எல்லாரையும் அடிமையாக வச்சுருந்தார், தப்பு பண்ணியிருந்தார், இப்போ சாதிகளை கொண்டு வந்திருந்தார் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது தப்பு, நான் தப்பாக சொல்லிட்டேன், நான் படித்த புத்தகத்துலேயும் எந்த ஒரு ஆதாரமும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அந்த விஷயத்தை கண்டிப்பாக நீங்களும் தெரிஞ்சுக்குங்க. ரொம்ப வீடியோ ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அந்த வீடியோவை. ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ, பார்க்கலாம்.